Hey guys, you are all welcome back to my channel. Video பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்ன நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான அப்டேட்ஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ வீடியோ பார்த்து முடிச்சுட்டு மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க அந்த லைக் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணி விட்ருங்க. ஸோ வீடியோ பார்க்குற அனைவருக்கும் advance happy new year. So இந்த 2020 இன்னையோட முடியுது. ஸோ நாளையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 2021 தொடங்குது. ஸோ அனைவரும் நல்ல ஒரு ஜாப் போயிட்டு நல்ல ஒரு லெவலுக்கு போகணும் அப்படின்றது நம்ம சேனல் மற்றும் என்னோட மூலியமாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ TNEB அசஸரோட job nature பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கணக்கீட்டாளர் வேலை எப்படி இருக்கும், ஸோ அது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வு, ப்ரொமோஷன், சம்பள உயர்வு எப்படி இருக்கும், ஸோ உங்களுக்கு வேலை உள்ளே வந்து கணக்கீட்டாளர் வேலை எப்படி இருக்கும் அப்படின்ற பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான அப்டேட்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு TNEB அசஸரோட job nature வேலை எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மீட்டர் ரீடிங் நம்ம போயிட்டு இப்போ வீட்டிலலாம் வந்து உங்கள் வீட்டில் வந்து கரண்ட் பில் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்ற கணக்கிடுறாங்க பார்த்தீங்களா, மீட்டர் ரீடிங் அது வந்து நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பில் கலெக்ஷன். ஸோ நீங்கள் மீட்ரு கனெக்ட் பண்ணதுக்கான பில் கலெக்ஷன் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் மூணாவது பில் கலெக்ஷன் டைமிங். ஸோ நீங்கள் வந்து பில் கலெக்ஷன் டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் 8 மணிலேருந்து ஆஃப்டர்நூன் 2:45 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து அமௌண்ட் கட்ட வரவங்க, கரண்ட் பில் கட்ட வராங்க பார்த்தீங்களா, அந்த கரண்ட் பில் கட்ட வரவங்க EB ஆஃபீஸில் கட்ட வர்றதுக்கு டைமிங் வந்து 8 மணிலேருந்து 2:45 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் கட்டிக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் எக்ஸட்ரா இன்னும் சம் ஆஃப் ஒர்க்ஸ் இருக்குது. என்னது அப்படின்னா நீங்கள் வந்து வெளில போயிட்டு மீட்டர் ரீடிங் எடுக்கிற ஒரு நாளைக்கு எவ்வளோ சர்வீஸ் மினிமம் ஒரு 160 170 சர்வீஸ் அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி இருக்கும். டைமிங்லாம் கிடையாது, நீங்கள் எப்போ வேணால் போய்க்கலாம். ஸோ உங்களுக்கு சர்வீஸ் தான் கணக்கு. இவ்வளோ நாளைக்கு 160 170 சர்வீஸ் எடுக்கணும், ஒரு வீட்டில் இத்தனை வீட்டில் எடுக்கணும், 170 180 சர்வீஸ் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி கணக்கு இருக்கும். ஸோ அது மாதிரி தான் நீங்கள் எடுக்கணும். ஸோ டைமிங் அப்படின்றது கணக்கெடுக்கிறதுக்கு கிடையாது. ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் போய் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு நாளைக்கு அவ்வளோ சர்வீஸ் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மீட்டர் ரீடிங் இருக்கும். அதே போல் பில் கலெக்ஷன் டைமிங்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு TNEB அசஸரோட ப்ரொமோஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அசஸராக ஜாயின் ஆவீங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்பெக்டர் ஆஃப் அசஸ்மெண்ட். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஏவாக நீங்கள் ஜாயின் ஆவீங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெவன்யூ சூப்பர்வைசராக ஜாயின் ஆவீங்க, RS. So மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா அசஸ்மெண்ட் ஆஃப் ட்ரெஸரி ஆஃபீஸர் ADOவாக நீங்கள் வந்து ஜாயின் ஆவீங்க. ஸோ டோட்டலாக 3 ப்ரொமோஷன்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிபார்ட்மெண்டல் டெஸ்ட் எழுதி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உயர் பதவிக்கு போக முடியும். ஸோ டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த பதவிக்கு நீங்கள் ஏறிக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் EBயை பொறுத்தளவு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வேலை பார்த்துட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் பார்ட் டைமாக படிச்சுக்க முடியும். ஸோ படிச்சுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரொமோஷன்ஸும் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா TNEB அசஸரோட promotion. So next salary details பற்றி பார்க்கலாம்.
ஸோ tneb assessor salary details பார்த்தீங்க அப்படின்னா பே ஸ்கேல் ருபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி 19,500 ரூபாயிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பெர் மந்த்துக்கு 19,500 ரூபாய் சேலரி, 19,500 ரூபாயிலிருந்து 62,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு சேலரி கொடுப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 19,500, அந்த 19,500 ரூபாயில் அலவன்ஸ்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 22,000 ரூபா கிட்ட உங்களுக்கு வந்து சேலரி வந்துடும். ஜாப் லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு ஜாப் லொகேஷன் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வேகன்சிஸ் பற்றி பார்க்கலாம். tneb assessor பொறுத்தளவு டோட்டல் வேகன்சிஸ் 1300 வேகன்சி கொடுத்துருந்தாங்க. ஆனால் டோட்டலாக ரீச் ஆயிருக்கக்கூடிய அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 79,000 அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரீச் ஆயிருக்கு. ஸோ இந்த 79,000 அப்ளிகேஷனில் உங்களுக்கு ஒரு போட்டியாளர் பார்த்தீங்க அப்படின்னா 64 இதுக்கு ஒரு வேகன்சி மெனிக்க கணக்கு வருது. ஸோ டோட்டலாக 64 வேகன்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 64 இதுக்கு ஒரு வேகன்சி கணக்கு வருது. 64 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஒரு வேகன்சி மேனிங்க 79,000 பேர் வந்து 1300 வேகன்சிக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் பார்த்தீங்க அப்படின்னா tneb assessor total vacancies and application details வருது. ஓகே, tneb assessor job nature பற்றி பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோஷன், சேலரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு அசஸர் பற்றி எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் அசஸர் பற்றின அப்டேட்ஸ் உடனே கொண்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான அப்டேட்ஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ வீடியோ பார்த்ததுக்கு thank you. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணி விட்ருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அனைவருக்கும் advance happy new year. Okay, thank you, bye. அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.